ஹாய் வியூவர்ஸ், நீங்கள் இங்கே பார்க்குறது வந்து ஞாயிறு சந்தை.
நீங்கள் பார்க்குறது வந்து கீழ்ப்பாக்கம் சிஎஸ்ஐ பெயின் ஸ்கூலில் மாதாந்திர ஞாயிறு சந்தைன்னு நடக்கும்.
கெல்லிஸில் இருக்கிற சிபிஐ
அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பாரம்பரிய முறையில் விளைவிச்ச காய்கறிகள், மளிகை சாமான்கள், மதிப்பு கூட்டக்கூடிய தின்பண்டங்கள் சொல்லி நிறைய வெரைட்டி வரும். வர வர இந்த வாரத்தில் மாதம் மாதம் ஆச்சுன்னா இந்த கடையில் வந்து ஆர்கானிக் ப்ராடக்ட்டுமா ப்ரொவிஷனை வாங்குறதுக்கு மக்கள் வந்து ஜே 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 ஜேன்னு நிற்பாங்க. என்னால் வந்து வீடியோவே எடுக்கவே முடியாது, அந்த அளவுக்கு க்ரௌடட் வந்துட்டு இருக்கும். இந்த வாரம் நான் சீக்கிரமாகவே போயிட்டேன். காரணம் என்னென்னா, இவர் கொண்டு வர மளிகை சாமான்கள் அந்த அளவுக்கு வந்துட்டு ஆர்கானிக் முறையில் நல்லபடியாக செஞ்சு வர்றதுனால சமைக்கிறப்ப நல்ல விதமான டேஸ்ட்டும் சக்தியும் கிடைக்குதுன்னு மக்கள் வந்து இவர் கடையை சுற்றி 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 நின்றுடுவாங்க. மக்களாகிய நீங்கள் யாரெல்லாம் இங்கே வந்து கெல்லிஸ்லேயோ நியர்பையோ இருக்கிறீங்களோ அவங்கெல்லாம் பயன்படுத்திக்கணுன்றதுக்காக தான் இந்த காணொலியை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். காரணம் என்னென்னா, நல்லதை வந்து யார் வேணால் சொல்லலாம், தப்பு தான் சொல்லக்கூடாது. ரெண்டாவது வந்து இந்த SHORT'S 2DAY போடுற நியூஸ் எல்லாமே வந்து ஒரிஜினல் ஜென்யூனாக தான் இருக்கும். ஃபேக் நியூஸ் போட மாட்டேன். மக்களாகி நீங்கள் எல்லாருமே வந்துட்டு பெனிஃபிட் ஆகணுன்ற ஒரு மோட்டிவேஷனில் தான் இந்த வீடியோ யூடியூப் வந்து சேனல் ஸ்டார்ட் பண்ணுது. அதனால யாரெல்லாம் வந்துட்டு நியர்பையாக இருக்கிறீங்களோ, மாதத்தில் முதல் ஞாயிற்றுக்கிழமை அன்று நடைபெறுகிற சந்தையில், சிஎஸ்ஐ பெயின் ஸ்கூலில் நடக்கிற சந்தையில் நீங்கள் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க, என்ஜாய் பண்ணுங்கள். மக்கள் ஆகிய எல்லாரும், குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே இதோட டேஸ்ட்டை விரும்புவாங்க. சமைக்கிறப்ப தான் தெரியும் இதனோட அருமை என்னன்றது. வெளிக்கடையை விட இந்த ஆர்கானிக் ஃபுட் வந்துட்டு ரேட் கம்மியாக இருக்குது. No GST, very good taste. இந்த ஃபார்ம்லேருந்து கொண்டு வர்றது வந்து நீங்கள் சமைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்குது. தயவுசெய்து மக்களே, நீங்கள் வந்து இது என்ன சொல்கிறது செவி சாய்ச்சிட்டு அடுத்த முறை உங்களுக்கு கிடைச்சா இந்த பயன்பாட்டை யூஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.